Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஆண்கள் எந்த விஷயத்தில் எல்லாம் பக்காவாக இருந்தா பெண்களுக்கு பிடிக்கும்னு தெரியுமா? ஒரு காலத்தில் ஆண்களை எதிர்த்து மூச்சு விடக்கூட முடியாத சூழலில்தான் பெண்கள் சமையலறையில் பூட்டி வைக்கப்பட்டிருந்தனர். ஐடி என்ற மாயமந்திர சொல்தான் அவர்களை வெளியுலகிற்கு கொண்டு வந்தது என்று சொல்வது மிகையாகாது. இன்று ஆண்களுக்கு நிகராய் மட்டுமல்ல, மெட்ரோபாலிட்டன் நகரங்களில் அவர்களையும் மிஞ்சி நிற்கின்றனர் பெண்கள். அறுசுவையிலும் சுத்தபத்தத்திலும் பக்காவாக இருக்கின்றனரோ இல்லையோ, இந்த காலத்து பெண்கள் அறிவியலிலும் செக்ஸிலும் மிக பக்காவாக இருக்கின்றனர். ஆண்களே கொஞ்சம் ஓரங்கட்டிதான் நிற்க வேண்டும் பெண்களின் இந்த அறிவு கூர்மைக்கு முன். முன்பெல்லாம் ஆண்கள் தான் பெண்களிடம் பாடத் தெரியுமா, ஆடத் தெரியுமா, சமைக்க தெரியுமா என கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தனர். இப்போது காலம் மாறி போச்சு. ஆண்கள் இந்த விஷயத்திலெல்லாம் பக்காவாக இருக்க வேண்டும் என பெண்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த எதிர்பார்ப்பு பட்டியல் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் சுவாரஸ்யமாக தான் இருக்கிறது. காலை பொழுதில் கொஞ்சம் பேச்சு. காலை எழுந்ததும் ஜிம்மிற்கு செல்லும் ஆண்களை விட ஜிம்மி பொம்மி என்று கொஞ்சம் ஆண்களை தான் பெண்கள் எதிர்பார்க்கின்றனர். ஆண்கள் எப்போதும் அவர்களை குழந்தை போல கொஞ்ச வேண்டுமாம். கட்டிப்பிடி வைத்தியம். தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் தாமரை இலை நீரைப் போல ஒட்டியபடி கட்டிப்பிடிக்க தெரிய வேண்டும் என ஆண்களிடம் பெண்கள் எதிர்பார்க்கின்றனர். பிப்டி பிப்டி. கோபமே கூடாது என்றெல்லாம் பெண்கள் எதிர்பார்க்கவில்லை. அந்த கோபத்திற்கு பின் அரவணைக்க தெரிந்த அன்பும் இருக்க வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கின்றனர். தெளிவு. இது கொஞ்சம் அறிவு சார்ந்தது. ஆண்கள் அவர்கள் எடுக்கும் முடிவில் குழப்பமில்லாமல் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். நன்றாக சாப்பிட வேண்டும். நன்றாக சாப்பிடும் ஆண்களை விரும்புவதாக பெண்கள் கூறுகின்றனர். அதுவும் அவர்கள் சமைத்து போடும் உணவுகளை ஒரு கை பார்க்க வேண்டுமாம். தீர்வு காணும் திறன். வாழ்வியல் பிரச்சனைகள் மட்டுமன்றி பல்பு ஃபியூஸ் போனால், ஃபேன் நன்கு சுற்றாவிட்டால், எலக்ட்ரிக் வேலை என அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் திறன் இருக்க வேண்டுமாம். விளையாட்டு பிள்ளை. ஆண்கள் விளையாட்டு பிள்ளையாக இருக்க வேண்டும் என பெண்கள் எதிர்பார்க்கின்றனர். கண்டிப்பாக ஃபுட்பால், கிரிக்கெட் எல்லாம் இல்லை, நீங்கள் எதிர்பார்த்த அதே விளையாட்டுதான்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், ஆண்கள் எந்த விஷயத்தில் எல்லாம் பக்காவாக இருந்தா பெண்களுக்கு பிடிக்கும்னு தெரியுமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.